நமக்கு கிடைச்சிருக்கு. இப்படியாக நம்முடைய வரலாறு இன்று பறந்து விரிந்து இன்றிலிருந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சென்று விட்டது. கிமு 600ல் கீழடியில் கிடைச்சதுனால 2600 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொன்னாங்க. கொற்கைக்கு போனோன்னே 2700, ஆதிச்சநல்லூர் போனால் 3000, சிவகலை போகும்போது 3200ன்னாங்க. போன வருஷம் மயிலாடும்பாறையில், போன வருஷம் இல்லை, 2 வருடம் முன்னாடி இருக்கும் நினைக்கிறேன், மயிலாடும்பாறையில் 4200 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது இரும்பு காலம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சாம்பிள் கிடச்சிச்சு. இப்போ 5300 ஆண்டுகள் வரை நம்முடைய வரலாறு பறந்து விரிந்து வளர்ந்து விரிந்து கொண்டிருக்கிறது. எனவே இம்மாதிரியான தகவல்களை நீங்களும் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்முடைய வரலாறு நம்ம தெரிஞ்சுக்காததான் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிழையே. எனவே இந்த காணொலியை அனைவருடனும் பகிருங்கள். தகவலை முழுமையாக தெளிவாக அறிந்து பகிருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.